வணக்கம். அணிப்புகழ் 1800லே 291வது புகழாகும். தணிகை மலை முருகனுடைய பண்ணாகும். தனத்த தத்தனாம் தனத்த தத்தனாம் தனத்த தத்தனா தனதான சிறுத்த பூக்கொடி போல் இடை சுற்றாட்டமுலா சிறக்க கட்டிடுமா மடவார்கள் செழித்த கூட்டுறவால் அகத்தேர் செத்தறிவார் சிலிர்க்க போற்றிடுமோர் அறிவோடு வெறுத்த பாக்கியமோடுதித்த பாற்சுகமோ வினைக்கோள் புத்திட நீடழியாமல் விளக்க சாத்திரவோம் அரற்கு சாற்றிடுமோர் விதிக்குள் குட்டியன் மேல் அருள்வாயே. விளக்க சாத்திரவோம் அரற்கு சாற்றிடுமோர் விதிக்குள் குட்டியன் மேல் அருள்வாயே. மறுத்த பேர்க்கும் அவாம் தரித்த பேர்க்கும் உலா மணக்க காட்சி சதா தரும் வேளேம் வளர்த்த கார்த்திகை மாதருக்குள் புத்தவனாய் மதிக்க சீர்பொய்கை மீதுரைவோனே. மதிக்க சீர்பொய்கை மீதுரைவோனே. அறுத்த சொற்குடியோ டகத்து பெற்சிறைவாழ் வருத்தேட்டே சுரர்வால் அருள்வோனே. அறத்தே பற்றணி மேல் உதித்த பேர்படவே அடிப்ப டட்டெளிவால் பெருமாளே. அடிப்பட்டாட்டெளிவால் பெருமாளே முருகா முன்வா. வேண்டுவர் வேண்டாதவர்க்கு என்று பாகுபாடின்றியே எல்லோர்க்கும் நின் அருளைத்தா.